வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். தலைப்பில் கூறப்பட்ட அகம் என்பது நம் மனத்தையும் குறிக்கும், உள்ளம் என்ற உயிரின் இயல்புகளையும் குறிக்கும் ஒரு பொதுச் சொல். மனம் எனப்படுவது பொறி புலன்களால் சேகரிக்கப்பட்ட எண்ணங்களின் குவியல். ஆனால் உள்ளம் எனப்படுவது நம் உண்மை இயல்புகள் பொதிந்து இருக்கும் பொக்கிஷ அறை. இந்த பொக்கிஷ அறையை நாம் திறப்பதே இல்லை. மனத்தில் உள்ள எண்ணங்கள் என்பன செயற்கை. ஆனால் உள்ளத்தில் உள்ள உண்மை இயல்புகள் என்பன இயற்கை. செயற்கையின் வெளிப்பாடு அழகா அல்லது இயற்கையின் வெளிப்பாடு அழகா என்பதில்தான் நம்மிடையே போதுமான புரிதல் இல்லை. மனத்தில் உள்ள செயற்கை எண்ணங்களை வெளிப்படுத்துவதில்தான் நாம் ஆர்வம் காட்டுகின்றோம். எனவேதான் பல போலி முகமூடிகளை அணிந்து கொண்டு நம்மை நாம் அடையாளப்படுத்திக் கொள்கின்றோம். இத்தகைய பாசாங்கு வெளிப்பாடுகளைத்தான் சிறப்பு அல்லது அழகு என்றும் கருதுகின்றோம். ஆனால் உண்மை என்னவென்றால் சிறப்பு அல்லது அழகு என்பது இயல்புகளுக்கு மட்டுமே பொருந்தும். நம்முடைய முகம் என்ற வாசல் வழியாகத்தான் உணர்ச்சிகள் வெளிப்பட்டுத் தெரிகின்றது. அழுகை, கோபம், சிரிப்பு, மகிழ்ச்சி என்று எந்த உணர்ச்சி ஆயினும் அதை வெளிப்படுத்தும் பகுதி நம்முடைய முகம். மனத்தில் உள்ள எண்ணங்கள்தான் உணர்ச்சிகளாகவும் வார்த்தைகளாகவும் வெளிப்படுகின்றது. இவ்வாறு வெளிப்படும் உணர்ச்சிகளில் சிலவற்றை ரசிக்கின்றோம், சிலவற்றை வெறுக்கின்றோம். ரசிக்கத்தக்க உணர்ச்சிகளை அழகு என்றும் கருதுகின்றோம். உதாரணமாக சிரித்த முகம், மகிழ்ச்சியான பாவனைகள் போன்றவைகள் அழகு என்று கருதுகின்றோம். இதனைத்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற சொற்றொடரால் கூறி வருகின்றோம். முகத்தில் வெளிப்பட்டு தெரியும் உணர்ச்சிகளைக் கொண்டு மனம் என்ற அகத்தில் எவ்வித எண்ணங்கள் எழுகின்றன என்று எளிதில் தீர்மானிக்க முடியும் என்பதால் முகத்தில் தெரியும் என்றார்கள். நாம் பெரும்பாலும் மனதின் வயப்பட்டு வாழ்வதால் நம் முகத்தில் வெளிப்பட்டு தெரியும் அனைத்து பாவனைகளும் மனம் என்ற அகத்திலிருந்து வெளிப்படும் எண்ணங்களின் பிம்பம் என்பதில் எவ்வித மாற்றுக் கருத்தும் இல்லை. ஆனால் இதுதான் அழகா என்பதுதான் கேள்விக்குறி. மனத்தில் உள்ள எண்ண அலைகளை நாம் நம் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்பது எளிதான காரியம் அல்ல.
சாத்தியமும் இல்லை. எனவே நம்முடைய கட்டுப்பாடுகளையும் மீறி எண்ணங்கள் முகத்தின் வழியாக வெளிப்பட்டு விடுகின்றது. தற்போது மனத்தை கடந்து உள்ள உள்ளம் மற்றும் இயல்புகளுக்கு வருகின்றேன். நம்முடைய உண்மை இயல்புகள் என்பன நம்மிடம் உள்ள இயற்கை அழகு என்று முன்னர் கூறினேன். இயல்புகள் என்ற அழகு முகத்தின் வழியாக வெளிப்பட்டு தெரியாது. அது உள் உணர்வாக நம்முள் மறைந்து இருக்கும். நம்முடைய உண்மை இயல்புகள் வெளிப்பட்டு தெரிவதற்கு தயாராக இருக்கின்றது. ஆனால் நாம் இதற்கு அனுமதி தருவதே கிடையாது. ஏன்? இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்ந்தால் நம் மனத்தில் உருவாகும் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் தர இயலாது. உணர்ச்சிகளுக்கே அடிமையாகி போன நமக்கு இயல்புகள் என்ற உணர்வுகள் மீது நாட்டம் உண்டாவதில்லை. எனவே உணர்ச்சி வெளிப்பாடுகளை அழகு என்று கருதி வாழ்கின்றோம். நம் இயல்புகள்தான் உண்மை அழகு. குழந்தைகளை ஏன் தூக்கி கொஞ்சி மகிழ்கின்றோம்? குழந்தைகளிடம் மனம் என்ற தளம் வளர்ச்சியடையாமல் இருக்கின்றது. எனவே குழந்தைகளின் இயல்புகள் தடையின்றி வெளிப்படுகின்றது. எனவே அழகாக இருக்கின்றன. நாமும் நம் உண்மை இயல்புகளை வெளிப்படுத்தி குழந்தையைப் போல் வாழ்ந்தால் அழகுதான் என்று புரிந்து கொண்டு உள்ளம் என்ற அகத்தில் உள்ள இயல்புகளை வெளிப்பட அவ்வப்போதாவது அனுமதி தர வேண்டும். மனத்தில் உருவாகும் எண்ணங்கள் பலவித உணர்ச்சிகளாக வெளிப்படுகின்றது என்று பார்த்தோம். இதைப்போல இயல்புகள் ஒருபோதும் உணர்ச்சிகளாக வெளிப்படாது. இயல்புகள் என்பன எப்போதும் மறைவாகவே இருக்கும். இயல்புகளை நாம் முயன்று வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இல்லை. அது தானாக வெளிப்பட்டு தெரிந்துவிடும். இதைத்தான் நம் சொரூபம் என்று வடமொழி கூறுகின்றது. நம்முடைய சொரூபம் ஆனந்தம். சொரூபம் என்பது மிக மிக அழகானது, நுட்பமானது, உண்மையானது மற்றும் நிரந்தரமானது என்று புரிந்து கொண்டு இயல்புகளை வெளிப்பட அனுமதி மட்டும் தாருங்கள். குழந்தைகளைப் போல அழகாக ஆனந்தமாகவும் இருப்பீர்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.